Hello connecting channel people, நம்மளோட பிரேம்ஜியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமே பெரிய வந்து ஒரு சர்ப்ரைஸாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே, அதாவது பிரேம்ஜியும் ஹிந்துவும் ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைவ் வந்திருக்காங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப ஹாப்பியாக எல்லாருக்குமே ஃபேன்ஸ்க்குமே நன்றி தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சர்ப்ரைஸுமே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேம்ஜி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 45 இயர்ஸ் ஆகுது அவருக்கு, அதாவது 45 வயதுகள் ஆகுது. நம்மளோட ஹிந்து பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து இப்போ தான் வந்து marriage வந்து சீக்கிரண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து செம சர்ப்ரைஸாக இருந்துகிட்டு இருக்கு. வந்து marriage பண்ணிக்கிட்டாரே நம்ம பிரேம்ஜி, அதுவும் மட்டும் திருத்தணி கோவிலில் யாருக்குமே வந்து பெரிய அளவில் இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு சின்ன க்ளோஸ் சர்க்கிளோட வந்து marriage பண்ணிட்டாங்க. பட் கூடிய சீக்கிரம் பெரிய அளவில் வந்து எல்லாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி பிரேம்ஜியும் ஹிந்துவும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக சேர்ந்து இப்போ ஒரு இன்ஸ்டாகிராம் லைவ் அப்படின்றதான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபேன்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்தோம் கூட்டத்தை, கண்டிப்பாக வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது போல ஒரு கோவில் டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. பட் எங்கள் அண்ணன் வெங்கட் பிரபு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்துடாதீங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வந்து தொந்தரவு பண்ணலை. நல்ல அளவுக்கு வந்து எங்கள் ப்ரைவேட்டான விஷயம் ப்ரைவேட்டாகவே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. வீட்டிலேருந்து நிறைய பேர் ஆனால் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்லாம் போட்டிருந்தீங்க, அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து எப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எப்போ வந்து குட் நியூஸ் குட் நியூஸ் அங்கேயே கேட்டுருந்தீங்க. நான் நிறைய பேருக்கு அங்கே பதில் சொல்ல முடியல. பட் கூடிய சீக்கிரம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து லைவ்ல இருக்கட்டும், எல்லார்கிட்டுமே வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி ஏஜ் ஆயிடுச்சுங்க, 45 வயசு ஆயிடுச்சு, இன்னும் டிலே பண்ணிட்டே போயிடாதீங்க, எதனா ஒரு ரீசன் சொல்லி கண்டிப்பாக வந்து நீங்கள் குட் நியூஸை சொல்லணும், அடுத்த இயர்லேயே வந்து ஒரு பெரிய ஒரு உங்ககிட்டேருந்து ஒரு சர்ப்ரைஸ் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக என்ன கேட்குறாங்க, சீக்கிரமாக பேபி பெற்றுக்கோங்க அப்படின்றத தான் அவங்க குட் நியூஸும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து பேபி பெற்றுக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரமாக எல்லாமே இது பண்ண முடியும். ஏன்னா வந்து 45 இயர்ஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எதுவும் தள்ளி போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பிரேம்ஜி ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து தலையாட்டியிருக்காரு. ஸோ அந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியா செம்ம ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட த்ரிஷா, எஸ், கில்லி படத்தில் வந்து ஒரு சீனில் ரெண்டு பேரும் ரொமான்சிங் சீனில் வந்து ஒரு பெரிய லைட் ஹவுஸ் மேலே வந்து தங்கியிருப்பாங்க. ஸோ அந்த சீன் எடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2:30 மணி, அதாவது நடுராத்திரி 2:30 மணியாம், காலையில் வந்து ஷூட் ஆரம்பிச்சது நடுராத்திரி 2:30 மணி வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. எனக்கும் விஜய்க்கும் செம்ம தூக்கங்க, சுத்தமாக வந்து எங்களால் முடியவே இல்லை. நாங்கள் ரொம்பவே தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தோம். டேரக்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாரு, இது வந்து ஒரு ரொமான்டிக் சீன், ரெண்டு பேரும் வந்து இப்படி தூங்கி விழுறீங்க, எப்படி அந்த ஷாட் நல்லாயிருக்கும், ஒரு ரொமான்சிங் மூட்லேயே இருங்க, எங்களுக்கு வந்து எப்படி இது அப்படின்னு சொல்லி டேரக்டர் ஓட்டிட்டு இருந்தார். 2:30 மணிக்கு வந்து குளிர் தாங்கலைங்க, பெட்ஷீட் உண்மையாகவே தேவைப்படுற அளவு இருந்துச்சு, சுத்தமாக எங்களால் முடியவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி த்ரிஷா மேடம் ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.